والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சாந்தியும் சமாதானமும் சன்மார்க்கம் ஏந்தி வந்த சர்தார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கையின் அடிச்சுவடுகளை வழி தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உன்னத உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், சுஹதாக்கள், சித்தீக்கீன்கள், இறைநேசர்கள், மேலும் குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கின்ற, இனி வருகை தர இருக்கின்ற நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத நிலைமையில் என்றென்றும் நிரப்பமாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் அன்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற வார ஜும்மாக்களிலே நரகம் செல்லக்கூடிய சில மனிதர்களை குறித்தும் சில முக்கியமான நரகங்களை குறித்தும் நாம் தெளிவுபடுத்தியிருந்தோம். அப்படி தெளிவுபடுத்தும் போது ஜஹீம், ஜஹன்னம் என்கின்ற இரண்டு நரகத்தில் ஆறு விதமான மனிதர்கள் நுழைவார்கள். ஜஹீம் என்கின்ற நரகத்திலே சூஉவன் கெட்ட எண்ணம் கொண்ட மனிதனும், அதே போன்று ஹாசிது பொறாமைக்காரனும், அதே போன்று பறவை ஜோசியம் பார்க்கக்கூடியவனும் ஜஹீம் என்ற நரகத்திற்குள் நுழைவான். ஜஹன்னம் என்கின்ற நரகத்திலே பெற்றோர்களை நோவினை செய்தவன், மது அருந்தியவன், அதுபோன்று தன்னுடைய மனைவியை தவறான பழக்கத்திற்கு ஈடுபடுத்தியவன், இவனெல்லாம் ஜஹன்னம் என்கின்ற நரகத்திற்குள் இருப்பான் என்பதை நாம் தெரிந்திருந்தோம். அதை தொடர்ந்து மீதம் இருக்கக்கூடிய ஐந்து நரகங்களில் யார் யாரெல்லாம் நுழைவார்கள், என்னென்ன செயல்களை செய்தவர்கள் நுழைவார்கள் என்பதை நாம் தெரிந்து கொண்டு அந்த செயல்பாடுகளை விட்டும் அந்த காரியங்களை விட்டும் ரமலானுக்கு முன்பு நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இன்னும் ஒரு சில சொற்பமான நாட்களில் புனிதமான ரமலானுடைய மாதத்தை அடைய நாம் தயாராக இருக்கின்றோம். அந்த மாதத்தை அடையும் போது பாவங்களற்றவர்களாக, அழுப்பற்றவர்களாக, பாவ செயல்கள் இல்லாதவர்களாக, தூய்மையான உடலோடும் தூய்மையான உள்ளத்தோடும் தூய்மையான சிந்தனையோடும் தூய்மையான உடல் ஆரோக்கியத்தோடும் நாம் அந்த மாதத்தை அடைய வேண்டும். அப்படி அடைந்தால்தான் அந்த மாதத்தில் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நம்மால் பெற முடியும் என்பதை கவனத்திலே நாம் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லலாலா என்று சொல்லக்கூடிய ஒரு நரகத்தை பற்றி நபித்தோழர்களுக்கு விவரித்து சொல்லி காண்பித்தார்கள். தோழர்களே, லலாலா என்று ஒரு நரகம் இருக்கிறது. அந்த லலாலா நரகத்திலே மூன்று விதமான மனிதர்கள் நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நரகத்திற்குள் நுழையப் போவர்களை பார்ப்பதற்கு முன்னால் சில முக்கியமான தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நாம் வாழக்கூடிய காலம் மிக மோசமான ஒரு காலம். குறிப்பாக ஆண் இனம் மிகுந்த மோசமான நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலம். இன்று பத்து வயது சிறுவன் முதற்கொண்டு எழுபது வயது முதியோர் வரை இன்றைக்கு பெண்களை தவறான முறையிலே சிந்திக்கக்கூடியவர்களாகவும், பெண்களிடத்திலே தவறான முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர்களாகவும், பெண்களை பற்றி கொச்சையான முறையிலே பேசக்கூடியவர்களாகவும், கொச்சையான முறையிலே சிந்திக்கக்கூடியவர்களாகவும் இன்றைய காலம் மாறிக்கொண்டிருக்கிறது.
ஒரு வயதான முதிய பெண்ணை சில இடங்களில் சில வாலிபர்கள் தவறான முறையிலே நடத்தி அவர்களை பலாத்காரம் செய்யக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்க்கின்றோம். அதே சூழ்நிலையில் சின்னம் சிறு பிள்ளைகளை, பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் சொல்ல போனால் பள்ளிக்கூடத்திற்கு செல்வதற்கான வயது வராத சிறு சிறு பிள்ளைகளை சில வயதானவர்கள் தவறான கண்ணோட்டத்திலே தொடுவதும், தவறான இடங்களிலே கை வைப்பதும், தவறான முறையிலே அந்த பிள்ளைகளிடையே நடந்து கொள்வதையும் இன்று நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு பெண் பிள்ளைகளை பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் கண்ணும் கருத்துமாக வளர்க்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு நாம் தள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோம். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க அப்படின்னு யூகிக்க முடியாத ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஒரு நேரத்துல இன்னார் நல்லவர் இன்னார் கெட்டவர்னு சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுடைய நடத்தைகள் அப்படியே இருக்கும், தெரிஞ்சிடும். இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு எல்லாரும் நல்லவங்க வேஷம் போடுறோம். நல்லவங்கிற ஒரு முகமுடிய இன்று சமூக மத்தியில் எல்லாரும் அணிந்து கொள்கின்றோம். அப்படி அணிந்து கொள்வதனால் நல்லவங்க யாரு தீயவங்க யாருன்னு என்ன செய்யறதில்லை, தெரியறதில்லை. இப்ப சமீபமாக தமிழ்நாடு மாத்திரமல்லாமல் வடமாநிலங்கள் மாத்திரமல்லாமல் இந்தியா முழுக்க சமீபமாக அதிகமாக ஃபைல் செய்யப்பட்ட ஒரு கேஸ் என்ன அப்படின்னு சொன்னா, சிறுபிள்ளைகளிடத்திலே முதியோர்கள் தவறிய முறையிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். சொந்த பேர பேத்தியோடு, சொந்த மருமகனுடைய பிள்ளையோடு, இது தெருக்களிலே இருக்கக்கூடிய விளையாடக்கூடிய பச்சிலை பிள்ளைகளோடு தின்பண்டங்கள் வாங்கி தருகின்றோம் என்கின்ற பெயரிலே, கொஞ்சுகின்றோம் என்கின்ற பெயரிலே, பாசத்தில் நடந்து கொள்கின்றோம் என்கின்ற பெயரிலே தவறாக நடக்கிறார்கள் என்கின்ற கேஸ் தான் சமீபத்தில் அதிகமாக பயிர் செய்யப்பட்ட கேஸாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லலாலா என்கின்ற நரகத்திலே முதன்மையாக நுழையக்கூடியவன் யார் தெரியுமா? ஷேகு ஸானி. வயதான பிறகும் கூட விபச்சாரத்திலே ஈடுபடக்கூடியவன். திருமணம் முடிந்து குழந்தைகள் பெற்றெடுத்து வயது தளர்ந்து பேரன் பேத்திகள் எடுத்த பிறகும் கூட பிற பெண்ணோடு தவறிய பழக்கத்தில் இருப்பவன், பிற பெண்களை தவறாக சித்தரிப்பவன், சிறுபிள்ளைகளோடு தவறான முறையிலே நடந்து கொள்ளக்கூடிய ஷேகு சானி, வயதான விபச்சாரம் செய்யக்கூடியவன் தலாலா என்கின்ற நரகத்திலே நுழைவான்.
அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரியும். இன்றைய காலகட்டத்தில் பெண் குழந்தைகளை வைத்திருப்பவர்கள் எத்தனை மணிக்கு அந்த பெண் குழந்தை வெளியே செல்கிறது, எத்தனை மணிக்கு வீட்டுக்குள் வருகிறது, யாரோடு அந்த குழந்தை விளையாடி கொண்டிருக்கிறது, யார் குழந்தையோடு விளையாடி கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் இன்று கவனிப்பதில்லை. இன்னைக்கு இன்டர்நெட்ல, சோசியல் மீடியாவில் குட் டச் பேட் டச் அப்படிங்கிறது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. குட் டச் பேட் டச் என்ன அப்படின்னா, ஒரு பெண் குழந்தையை எங்க தொடரும் எங்க தொடக்கூடாது அப்படிங்கறத இன்னைக்கு என்ன செய்யறாங்க, பள்ளிக்கூடத்துல சொல்றாங்க. உன்னுடைய தலையை தொட்டு ஒரு ஆள் பேசினா அது குட் டச்சுமா, அது நல்ல தொடுதல் தான். உன்னுடைய கண்ணத்தை பிடிச்சு ஒரு ஆள் பேசினா அது நல்ல தொடுதல் தான். வேற உன்னுடைய முதுகுலையோ உன்னுடைய பின்பகுதிகளிலேயோ உன்னுடைய கன்னத்திற்கு கீழேயோ யார் கை வச்சு பேசினா அது பேட் டச், அது கெட்ட தொடுதல். அப்படி தொடுறதுக்கு நீ அனுமதிக்க கூடாது இன்னைக்கு சொல்லிட்டாங்க. இதனாலதான் இஸ்லாம் சொல்லுச்சு, good touch bad touch don't touch, தொடவே கூடாது என்பது கூட இல்ல, don't watch. ஒரு அந்நிய பெண்ணை ஒரு அந்நியான் பார்க்கவே கூடாது என்பதை இஸ்லாம் அடிப்படையா சொல்லிருச்சு. அப்படியே பெண் உரிமை, பெண்கள் எங்கனாலும் போகலாம், எப்படினாலும் இருக்கலாம், எப்படினாலும் வரலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னைக்கு என்ன ஆயிப்போச்சு, நல்ல தொடுதல் கெட்ட தொடுதலை பொம்பளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், எப்ப வெளியே போகணும் எப்ப வெளியே போக கூடாதுன்னு சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க. எந்த ஒரு அந்நிய ஆணும் எந்த ஒரு அந்நிய பெண்ணோடு பேசக்கூடாது, எந்த ஒரு அந்நிய பெண்ணும் எந்த ஒரு அந்நிய ஆணோடு பேசக்கூடாது, எந்த ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கக்கூடாது, எந்த ஒரு அந்நிய பெண்ணும் எந்த ஒரு அந்நிய ஆணையும் பார்க்கக்கூடாது என்று இஸ்லாம் என்பது அப்படி ஒரு வர்ணனையை உண்டாக்கியதற்கான காரணம் இன்று நடக்கக்கூடிய அவல சூழ்நிலைகளை, இன்று நடக்கக்கூடிய மோசமான செயல்பாடுகளை தடுப்பதற்கு தான் என்பதை நாம் உணர வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, அப்ப லலாலா என்கின்ற நரகத்திலே ஷேகு சானி வயதான விபச்சாரம் செய்யக்கூடியவன் நுழைவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. இரண்டாவதாக லலாலா என்கின்ற நரகத்திலே நுழையக்கூடியவனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது, தன்னுடைய கரண்டை காலுக்கு கீழ் ஆடை அணிபவன், பெருமையினுடைய அடையாளமாக, ஒரு ஸ்டைலினுடைய அடையாளமாக, இந்த ஆடையை இப்படிதான் அணிய வேண்டும் என்கின்ற ஒரு அழகினுடைய நிமித்தமாக யார் கரண்டை காலுக்கு கீழ் ஆடை அணிவானோ அவன் லலாலா என்கின்ற நரகத்திலே நுழைவான். நரகவாசிகளுடைய அடையாளத்தில் ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? அவர்களுடைய ஆடைகள் தரையிலே தர தரவன பட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி ஆடைகள் தரையில் வரும்போதுதான் அவர்களை நரகத்திற்கு அல்லாஹ் இழுத்து செல்வான். அப்படி கரண்ட காலுக்கு கீழே ஆடை உடுத்துறது என்பது நரகவாசியுடைய அடையாளமாக இருக்கிறது. இன்னைக்கு ஒரு எட்டு முழ வேஷ்டியா இருக்கட்டும், ஒரு பத்து முழ வேஷ்டியா இருக்கட்டும், கரண்டைக்காலுக்கு கீழே போயிருது, அல்லது விலை கூடுற பேண்ட் எடுக்கிறோம், கொஞ்சம் லூசா இருக்குது அப்படின்னா அது கரண்டைக்காலுக்கு கீழே போயிருச்சுன்னா அது ஒரு ஸ்டைலா இருக்கு. இன்னைக்கு கரண்டைக்காலுக்கு மேல உடுத்தது ஒரு ஸ்டைல் தான், கரண்டைக்காலுக்கு கீழே உடுத்தது ஒரு ஸ்டைல் தான். அப்ப கரண்டைக்காலுக்கு கீழ் பெருமையினுடைய அடையாளமாக யார் தங்களுடைய ஆடைகளை தேய்க்க விடுவார்களோ அவர்கள் லலாலா என்கின்ற நரகத்திற்குள் நுழைவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டு காமித்தார்கள். அல்லாஹ் அந்த செயலை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. மூன்றாவது மனிதனை பற்றி சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்துல லலாலாங்கிற நரகத்துல மூன்றாவதாக அவன் நுழைந்தாலும் அவனுடைய தண்டனை என்பது ரொம்ப கொடூரமானதாக இருக்கும். அவனுக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான ஒரு தண்டனையும் கிடைக்கும். இன்னைக்கு காலம் என்னங்க, இந்த எல்லாருடைய ஒரு நோக்கமும் என்ன அப்படின்னா பணம். அப்படிதானே? பணம் பாதாளம் வரைக்கும் பாயும், பணம் பத்தையும் செய்யும், பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும். பணம் இல்லை என்றால் மனிதனுக்கு மதிப்பில்லை. பாக்கெட்ல பணம் இருந்தாதான் எப்போ சுத்தி பத்து பேர் இருப்பாங்க. பாக்கெட்ல கொஞ்சம் கனம் குறைஞ்சா கட்டின மனைவி கூட கொஞ்சம் தள்ளி தான் கொடுப்பாங்க. நே காலம் அப்படி ஆயிப்போச்சு. இப்படி ஒரு காலகட்டத்துல பிறருக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு மனசு இன்னைக்கு யாரிடத்திலும் இல்லாமல் போனது. பிறருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மனசு என்ன செய்யறதில்ல, பெருசா வர்றதில்லை. ஒரு ரெண்டு பேருக்கு அல்லா நாடுன்னு ஒரு இடத்துல என்ன செய்யுது வருது. தன்னிடத்துல போதிய பொருளாதாரம் இருந்தும் தன்னால உதவி செய்ய முடியுங்கிறது இருந்தும் தான்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தில இருந்து எதையாவது எடுத்து கொடுத்து உதவி செஞ்சா தனக்கு எந்த பாதிப்பும் வராது என்று தெரிஞ்சும் கூட இன்றைக்கு யாரும் உதவி செய்யறது இல்லை. அப்படியே ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒருத்தர் வலியுறுத்தி நம்மள்ட்ட மீண்டும் மீண்டும் கேட்டு ஏதாவது ஒரு உதவியை பெற்றுக்கொண்டு விட்டார் என்று சொன்னால், காலப்போக்கில் அவர் நல்லா வாழ ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னா அவருக்கு செய்த உதவிகளை நாம் சொல்லி காமிப்பது. ஒரு ஆளுக்கு நம்ம கடனா கொடுக்கிறோம் அல்லது ஒரு உபகாரமா ஒரு உதவியா கொடுக்கிறோம். என்ன செய்யறதுங்க, அன்னைக்கு நான் உனக்கு அப்படி கொடுத்தேன், அதனாலதான் இன்னைக்கு நீ நல்லா இருக்கிற, அன்னைக்கு என்கிட்ட நீ அப்படி வாங்கி தின்னவன் தானே, இன்னைக்கு என்ன இப்படி பேசுற, அன்னைக்கு என்னையே என் பின்னாடியே வந்து என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு இன்னைக்கு என்னையே நீ எதிர்க்கிறியா, இப்படியெல்லாம் செஞ்ச உபகாரங்களை சொல்லி காமிக்கக்கூடியவன் வலாலா என்கின்ற நரகத்திலே இருப்பான்.
செஞ்ச உதவியை சொல்லி காமிக்கிறதுக்கான ஓமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணத்தை சொல்லும் போது சொன்னாங்க, ஒரு நாய் தான் தின்ற உணவை, தான் சுவைத்த உணவை, புசித்த உணவை கக்கிவிட்டு திரும்ப தின்பதற்கு சமம். செஞ்ச உதவியை சொல்லி காமிக்கிறது எதுக்கு சமம்? நாய் தின்னதை கக்கிட்டு திரும்ப திங்கி பார்த்தீங்களா, இப்படி தின்பதற்கு சமம். செய்யற உதவியை சொல்லி காமிக்கிற ரூல்ஸ் யாருக்கும் கிடையாது, ஒரே ஒரு ஆளுக்கு இருக்கு. செஞ்ச உதவியை சொல்லி காமிக்கிறது யாருக்குமே இல்ல, அனுமதியே இல்ல. மனைவிக்கு செஞ்சதை நீங்க சொல்லி காமிக்க கூடாது, மனைவி உங்களுக்கு செஞ்சதை மனைவி சொல்லக்கூடாது. ஆனால் ஒரே ஒரு நபருக்கு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க. யாருக்கு தெரியுமா? உன்னுடைய தகப்பன் அவர் செய்த உதவியை சொல்லி காமிக்கிறான். யாரு? பாப்பா இருக்காரு, பாப்பா சொல்லி காமிக்கிறான். உன்னை நான் எப்படி எல்லாம் படிக்க வச்சேன் தெரியுமா? உனக்கு எப்படி எல்லாம் நான் உடை வாங்கி கொடுத்த தெரியுமா? உனக்கு எப்படி எல்லாம் நான் சாப்பாடு கொடுத்த தெரியுமா? உன்னை எப்படியெல்லாம் தியாகம் செஞ்சு வளர்த்து தெரியுமான்னு சொல்லி தகப்பன் மட்டும் சொல்லி காமிப்பதற்கு அனுமதி உண்டு என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்லி காமித்தார்களே. இந்த லலாலா என்கின்ற நரகத்திலே மூன்றாவது நுழையக்கூடிய மனிதன் செஞ்ச உபகாரத்தை சொல்லி காமிக்கக்கூடியவன். எல்லார்ட்டையும் இருக்குங்க. நீ கடன் கொடுத்துட்டா என்னமோ வாழ்க்கையே கொடுத்தா மாதிரி நம்மளை பாக்குறது. எது கொடுத்துட்டா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கணும்னு வைங்க, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை கொடுத்தது எதை கொடுத்தா மாதிரி அவங்களுக்கு ஒரு நினப்பு, வாழ்க்கையே இவனை நான் தான் வாழ வைக்கேன், நான் வந்து ஒரு பெரிய பெரிய அளவில் என்ன செய்யறது நம்மளை கற்பனை பண்ணி கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலமும் நீங்க செஞ்ச உதவியை சொல்லி காமிக்காதீங்க. தமிழ்லயே என்னங்க சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்? வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது இல்லையா? அப்படிதான் நம்மளுடைய உதவிகளும் உபகாரங்களும் இருக்கணும். ஆனா இன்னைக்கு கால சூழல் அப்படியா இருக்கு? இன்னைக்கு கால சூழல் அப்படியா இருக்கு? இன்னைக்கு குடும்பங்கள்ல பல குடும்பம் பிரிஞ்சு போனதுக்கான காரணம் என்ன தெரியுமா? தான் செஞ்ச உதவிகளை குடும்பத்திற்குள்ள சொல்லி காமிச்சதுனாலதான். தான் அம்மாவுக்கு செஞ்சதை சொல்லி காமிச்சது, தான் அண்ணன் தம்பிக்கு செஞ்சதை சொல்லி காமிக்கிறதுங்கிற பேர்ல தான் நீ என்ன ஆகி போச்சு, குடும்பங்கள் பிரிஞ்சு போச்சு. ரெண்டு இடத்துல நாம சொல்லி காமிப்போம். செஞ்ச உதவி எத்தனை இடத்துல சொல்லி காமிப்போம்? ரெண்டு இடத்துல சொல்லி காமிப்போம். ஒண்ணு, நாம யாருக்கு உதவி செஞ்சோமோ அவர்கிட்ட நமக்குன்னு ஒரு உதவி கேட்கும் போது அவர் நமக்கு அதை செய்யலைன்னா, நான் அவருக்கு எப்படியெல்லாம் செஞ்சேன் தெரியுமா, ஆனா இன்னைக்கு எனக்கு அவர் செய்ய மாட்டார். இந்த ஒரு நேரத்தில் சொல்லி காமிப்போம். புரியுமா இல்லையா? ரெண்டாவது, அவர் வாழ்க்கையில நல்ல முறையில மேல போயிட்டாரு, நாம வாழ்க்கையில கீழே போயிட்டோம்னு சொன்னா, நான் அன்னைக்கு செஞ்சு கொடுத்தனால நீங்க அவன் நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு தருணங்களையும் நாம செஞ்ச உதவியை சொல்லி காமிப்பதன் மூலமாக நம்ம நினைக்கிறது என்ன ஆக போகுது, நான் இருக்கிறது தானே சொன்னேன், அதையும் சொல்லிக்கோ. நாம என்ன சொல்லுவோம், செஞ்சது தானே சொன்னேன், நான் எல்லாத்தையும் சொன்னேன், இல்ல கூட குறைச்சது சொன்னா இல்லையே, செஞ்சதா சொல்லி காமிச்சேன், இதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போமே. இதுல என்ன இருக்கு நாம நினைக்கிறதுனாலதான் அல்லாஹ் இந்த செயலுக்கு லலாலா என்கின்ற நரகத்தை வைத்திருக்கின்றான். சகோதரர்களே, நம்ம செஞ்ச உபகாரத்தை சொல்லி காமிக்கிறது எப்படின்னு சொன்னா, ஒரு ஆளுக்கு நல்ல வயிறு வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்து அவர் வயிற்றை கிழித்து அந்த உணவுகளை எடுப்பதற்கு அது சமம் இல்லையா? அவர் செஞ்ச உதவியை ஒரு காலமும் சொல்லி காமிக்க கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த செயல்களை விட்டு நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அடுத்து நாலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சயீர் என்று சொல்லக்கூடிய நரகத்தை பற்றி சொல்லி காமித்தார்கள். நரகத்திலேயே சயீர்ங்கிற நரகம் இருக்கா இல்லையா? இந்த சயீர்ங்கிற நரகம் என்பது மிக கொடூரமான ஒரு நரகமாகவும், இந்த நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களுடைய வேதனை மற்ற நரகவாசிகளுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். ஏன்னு சொன்னா, இந்த சயீர்ங்கிற நரகத்துக்கு போகக்கூடியவங்க எல்லாம் யாருன்னா, இஸ்லாத்தில் இருந்து கொண்டு இஸ்லாத்தினுடைய முக்கியமான அமல்கள்ல முக்கியமான இடங்கள்ல பாவம் செயல்களை செய்தவர்கள் தான் இந்த சயீர் என்கின்ற நரகத்திற்குள்ள நுழைவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சயீர் என்கிற நரகத்திற்குள்ள நுழையக்கூடியவன் யார் தெரியுமா? காபத்துல்லாவிலே சென்று தவறுகளில் ஈடுபடுபவன். ஒரு ஹஜ்ஜுக்கு போறோம் அல்லது ஒரு உம்ராக்கே போறோம், காபத்துல்லாவில் இருக்கிறோம், காபத்துல்லாவில் இருந்து கொண்டு தவறு செய்கிறார்கள் அல்லவா? காபத்துல்லாவில் இருந்து கொண்டு பெண்கள் வரும்போது சில பெண்களை பார்த்து ரசிப்பது, காபத்துல்லாவில் இருந்து கொண்டு யாராவது பணத்தையோ செல்போனையோ பொருட்களையோ தவற விட்டு விட்டால் அதை கைப்பற்றிக் கொள்வது, காபத்துல்லாவிலே இருந்து கொண்டு கெட்ட சிந்தனைகளோடு தவாப் செய்பவன், காபத்துல்லாவிலே இருந்து கொண்டு அமல்கள் செய்யாமல் செல்போன்களை எடுத்து வீடியோ எடுத்துக்கொண்டு பிறருக்கு பெருமையின் பகட்டினுடைய பெயரில் பிறரிடத்தில் சொல்லி காமிப்பவன், காபத்துல்லாவில் இருந்து கொண்டு வியாபாரம் செய்பவன், காபத்துல்லாவிலே இருந்து கொண்டு உலக ஆதாயத்தை தேடக்கூடியவன், காபத்துல்லாவிலே இருந்து கொண்டு உலகத்தை பற்றி சிந்திப்பவன், காபத்துல்லாவிலே இருந்து கொண்டு தவறுகளில் ஈடுபடக்கூடியவர்கள் சயீர் என்ற நரகத்திற்குள் செல்வார்கள். என்ன ஆயிப்போச்சு காபத்துல்லாவினுடைய நிலைமை?
நீ காபத்துல்லா ஒரு புனித ஸ்தலமாக நாம் கருதினாலும் கூட போய் ரெண்டு நாள் அதனுடைய மிகைப்பு அப்படியே இருப்போம். மூன்றாவது நாள் நாலாவது நாள் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். காபத்துல்லா உள்ளே இருந்து கொண்டு யூடியூபினுடைய ரீல்ஸ்களை தள்ளுவதும் யூடியூப்ல படங்கள் பார்ப்பதும் காபத்துல்லாவிலே அமர்ந்து கொண்டு ஹராமான செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு தொடர்ந்து பரவி வருகிறது. அப்ப காபத்துல்லாவிலே சென்று ஹராமான காரியங்களை செய்யக்கூடியவன் சயீர் என்கின்ற நரகத்திலே இருப்பான். அதே போன்று சயீர் என்கின்ற நரகத்திற்கு இரண்டாவதாக செல்லக்கூடிய மனிதனை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிப்பார்கள். ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு இந்த முக்கியமான விஷயம் எல்லாத்தையுமே இருக்கு. இன்னைக்கு ஒரு பக்கம் வந்து நமக்கு மூட நம்பிக்கை இல்லை, நல்ல நேரம் கெட்ட நேரம் வந்து நாங்க பாக்குறது இல்லை, அதை பண்றது இல்லை, இதை பண்றது இல்லைன்ட்டு வாய் வழியா சொன்னாலும் நம்மள மாதிரி நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறவங்க யாருமே கிடையாது. நீங்க அப்படி ஆகி போச்சா இல்லையா? எவ்வளோ மடமையான விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு கலந்து கிடக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கிறோம் நாம. நிறைய விஷயங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு ஒண்ணு ரெண்டு சொன்னோம்னா, இன்னைக்கும் சில பெண்களுடைய வீடுகள்ல இரவு நேரங்கள்ல கண்ணாடி பார்த்தா அது ஆயிரும், நகை வெட்டினா இப்படி ஆயிரும், ஆ வீட்டை பார்த்து நாய் குலைச்சா ஏதோ நடக்க போகுது, வீட்டை சுத்தி காக்கா வந்தா விருந்தாளி வர போறாங்க, என்னெல்லாம் இருக்கு தெரியுமா? ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை நிறைய இருக்கு. வீட்டை விட்டு வேகமா வெளியே வரும்போது கால் கட்டிருச்சு, செருப்பு ஒழுங்கா போடல, கால் மடங்கிருச்சு வைங்க, ஐயோ ஏதோ பிரச்சனையாக போகுது, நீங்க அன்னைக்கு அந்த வேலைக்கு போக வேண்டாம், அந்த இடத்துக்கு போக வேண்டாம், ஏகமா இருக்கு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல அங்கிட்டு போனியா இங்கிட்டு போனியா, மாலை மகரிப் நேரத்துல உனக்கு என்ன என்னெல்லாம் இருக்கு இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சயீர்ங்கிற நரகத்துக்கு போகக்கூடிய யார் தெரியுமா? இஸ்லாத்தில் பிறந்து விட்டு இஸ்லாமை தெரிந்து கொண்டு மடமையிலே மூழ்கி கிடப்பவன், மூட நம்பிக்கைகளில் மூழ்கி கிடப்பவன் எங்க போவான்? சயீர்ங்கிற நரகத்துக்கு போவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு நிறைய இஸ்லாமிய குடும்பங்கள்ல இது என்ன செய்யுது இருக்குது, பரவலாகவே என்ன செய்து இருக்குது. அது வெளிப்படையாகவே அது அப்படிதானே, அப்படிலாம் இல்லைன்னா அதெல்லாம் இல்லை அப்படிதான் அது இருக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன செஞ்சு போச்சு. மடமைத்தனமும் மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களும் இன்றைக்கு இஸ்லாத்துல ஒரு பக்கம் அடியோடு எடுக்கப்பட்டாலும் ஒரு பக்கத்துல இன்னைக்கு என்ன செய்யுது அதிகமாயிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றவங்க கூட சில நேரத்துல வீட்டுல தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா ஒருவேளை நமக்கு இப்படி இருக்குமோ? யாருங்க ஏகத்துவ கொள்கையில் இருக்கிறாங்களா இல்லையா? ஏகத்துவ கொள்கைன்னா தெரியுதா? தெரியுமா? ஏகத்துவ கொள்கையில் இருக்குமா யாரும் தெரியுதா?
ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றவங்க, அது இல்லை இது இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை இது இல்லை அது இல்லை அப்படி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அவங்க கூட சில நேரம் என்ன செய்றாங்க, வாழ்க்கையில ஏதாவது தொடர்ந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஒரு வாட்டி இப்படி பார்த்துட்டு வந்துருவோமா, அசரத்தை போய் பார்த்துருவோமா, வேற எங்கேயாவது போலாமான்னு கேட்போமா, ஒருவேளை எது இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு நீங்க என்ன செஞ்சு போச்சு, மூட பழக்க வழக்கங்கிறது ஆழ் மனதில் ஆழமாக பதியப்பட்டதாக மாறிவிட்டது. அப்ப அந்த மூட பழக்க வழக்கங்களில் இருக்கக்கூடியவன் சயீர் என்கின்ற நரகத்திற்குள் செல்வான். அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கொலை செய்பவன் சயீர் என்கின்ற நரகத்திற்குள்ள நுழைவான். நீங்க யாரும் கொலை பண்றது இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா வெளி உலகத்தை நாம போய் பார்த்தோம்னு சொன்னா இன்னைக்கு கொலையும் கொள்ளையும் எல்லா பக்கமும் அதிகமா இருக்கு. நீ கொல்றதுன்னா நீங்க வந்து அருவாள் எடுத்து போய் வெட்டுறது, கத்தி வச்சு குத்துறது இல்லை. ஒருத்தவனை வாழ விடாம கெடுக்கிறது அவனை கொல்றதுக்கு சமம் தான். ஒரு நண்பன் நல்ல பழக்க வழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நண்பன் ஒரு நண்பனுக்கு போதைப் பொருட்களை வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து அவன் நல்ல பழக்க வழக்கத்துல இருக்கிறான்னு சொன்னா அது அவனை கொல்றதுக்கு சமம் தான். இது சில போதைப் பொருட்களை பயன்படுத்தினா சில நோய்கள் வருதுன்னு சொல்றாங்க இல்லையாங்க. நண்பர்களோடு போறோமா இல்லையா, எவன் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கானோ அவன் வந்து அவனை கொன்னுக்கிட்டே இருக்கான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவனை கொலை பண்றதுக்கு சமம் தான் அது. நீ பிறரை வாழ விடாம கெடுக்கிறவன், பிறருடைய வாழ்க்கையை நோண்டி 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 ஏதாவது பிரச்சனையை கொடுத்து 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 அவன் நாசமா போகணும்னு நினைக்கிறவன், இதுவும் எதுக்கு சமந்தான்? கொலை பண்றதுக்கு சமந்தான். அப்புறம் விசுவாசம் சொன்னாங்க, கொலை செய்யக்கூடியவன் சயீர் என்கின்ற நரகத்திற்குள் நுழைவா. ஐந்தாவது நரகத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சக்கர் என்கின்ற நரகம். இந்த சக்கருங்கிற நரகம் வந்து அப்படியே தொடர்ந்து ஒரு பெரிய நீண்ட நெடிய செய்திகளை உள்ளடக்கிய ஒரு விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரெண்டு நரகத்தை பத்தி அடுத்த வாரங்கள் நாம தொடர்ந்து பேசுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய காலங்கள்ல அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய நற்பாக்கியத்தை நமது வாழ்வில் நிறைவாக நிரப்பமாக தந்தருவதோடு எதிர்வரும் ரமலானை ஈமானோடும் இஹ்லாஸோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் போதிய பொருளாதாரத்தோடும் அடைந்து அந்த ரமலானிலே நல்ல அமல்களை செய்து இறைவனின் பொருத்தத்தை பெறக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.